பார்க்க ரொம்ப அப்படியே அழகாக கலர்ஃபுல்லாக இருக்குல்ல.
ஒரு நல்ல ஒரு பிரைட்டான மார்னிங் இந்த சிட்டியில். பயமாக இருக்குது ஃபோன் இப்படி வச்சு பேச, ஃபோன் யாராவது வாங்கிட்டு போயிட்டு.
இது ஒரு டொனேஷன் பாக்ஸ். அந்த பாக்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நன்றின்னு இருக்கு. அதை பார்த்தோன்னே நான் அந்த சைட் வந்துட்டேன். ரொம்ப டீட்டெயிலிங்காக இருக்கு. நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி வேணா காட்டுறேன். அங்கே பார்த்தீங்களா எனக்கு
சம்டைம்ஸ் வந்து இதுவே ஒரு மாதிரி கடுப்பாக இருக்குது, என்னடா இது வெளியில்.
Welcome back to our channel. So இன்றைக்கி என்கிட்ட வந்து என்ன பிளான் இருக்குன்னா, நம்ம பூவேல இருக்கோம். ஸோ இந்த பூவேலேருந்து நம்ம சென்ட்ரல் பாரிஸ்க்கு போக போகிறோம். ஸோ இதுக்கு நான் ஒரு ட்ரெயின் புக் பண்ணியிருக்கேன். ஒருத்தவங்களுக்கு 15 யூரோஸ் கிட்ட அந்த ட்ரெயின் ஆகும். ஸோ அந்த ட்ரெயினை நம்ம எடுத்தால் சென்ட்ரல் Paris போயிட்டா பேக்கை ட்ராப் பண்ணணும்னா ட்ராப் பண்ணலாம். Because central பாரிஸ்லேருந்து நான் வந்து ஜோன் 4ல் தான் என்னோடய ரூம் புக் பண்ணியிருக்கேன். ஸோ டைம் கன்சியூம் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால நான் பேக் ட்ராப் பண்ணலாமா வேணாமான்ட்டு யோசிச்சுட்டு இருக்கேன். அப்படி இல்லைன்னா நம்ம மெட்ரோ அந்த ஸ்டேஷனில் கூட பேக் ட்ராப் பண்ணுற ஆப்ஷன்ஸுக்கும் லைக் 5 to 10 euros கிட்ட அவங்களுக்கு சார்ஜ் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா நான் வந்து பேக்கை கேரி பண்ணி அப்படியே நான் எக்ஸ்ப்ளோர் பண்ண ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன். Because டே 1 வந்து நான் பிளான் ரொம்ப கம்மியாக வச்சுருக்கேன். பாரிஸ்லாம் வேணாம், ஐஃபில் வந்து வேணாம், நம்ம வந்து மியூசியம் அந்த மாதிரி எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் வச்சுருக்கேன்.
அண்ட் வயசு அந்த காற்றை பற்றி ரொம்ப புகழ்ந்து பேசினேன். பட் ஏசி வந்து ஒர்க் ஆகுதா இல்லையா எதுவுமே தெரியல. ரொம்ப ரொம்ப ஹாட்டாக இருக்குது, என்னன்னு தெரியல. மேபி சம்மர்னால அப்படி இருக்கலாம். ஆனால் நல்ல வேளை மேலே சர்க்கின் எதுவுமே எடுத்துகிட்டு வரலாம். ஓகே, எது இருந்தாலும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி. இப்போ 3 o'clock தூங்கிட்டா மார்னிங் 6 o'clock எழுந்தேன். ஸோ மொத்தமாக இந்த டே நைட்டில் நான் 3 hours தான் தூங்கியிருக்கேன். அதனால் ரொம்ப வீக்காக இருக்கேன். அதனால் இங்கேருந்து நான் ஸ்டேஷனுக்கு கேப் புக் பண்ணியிருக்கேன். கேபில் வந்து 8 minutes தான். அவங்க எவ்வளோ சார்ஜ் பண்ணுவாங்கன்னா 12 pound 12 euros charge பண்ணுறாங்க. லைக் இதை வந்து நீங்கள் டேயில் புக் பண்ணாலும் அதே காசு தான், நைட்டில் புக் பண்ணாலும் அதே காசு தான். ஸோ அதை பார்த்து நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம ரூம் வெக்கேட் பண்ணி கேபில் பூவே ஸ்டேஷனுக்கு போக போகிறோம்.
ஃபைனலி நம்மளோட ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம். ஸோ நம்மளோட ட்ரெயினோட பிளாட்ஃபார்ம் இன்னும் போடாததுனால நம்ம வந்து ஸ்டேஷன் வெளியில் வெயிட் பண்ணுறோம். உள்ள ரொம்ப ஸ்வெட்டிங்காக இருக்குன்ட்டு.
ஸோ ஒரு நல்ல ஒரு ப்ரைட்டான மார்னிங் இந்த சிட்டியில். பயமாக இருக்குது ஃபோன் இப்படி வச்சு பேச, ஃபோன் யாரா நான் வாங்கிட்டு போயிடுவாங்களோ அப்படின்ட்டு. நம்ம பக்கத்தில் ஒரு கெஃபே இருக்குது. இப்போ தான் அந்த கெஃபேல போய் காஃபி குடிச்சிட்டு அந்த ஸ்டேஷனுக்கு வெளியில் வந்து வெயிட் பண்ணிகிட்டே இருக்கோம். எதனா வந்து ட்ரெயின் பிளாட்ஃபார்ம் போடுவாங்க அப்படின்ட்டு.
ஸோ இது வந்து ஒரு டபுள் டக்கர் ட்ரெயினில் நம்ம வந்து மேலே ஒரு நல்ல விண்டோ சீட்டாக பதிச்சிருக்கோம். இங்கேருந்து ஒரு 1.5 ஹவர்ஸில் வந்து நம்மளோட கேட்டி நோட் கரெக்டாக ப்ரொனவுன்ஸ் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். நீங்களே பாருங்கள். அந்த ஸ்டேஷனுக்கு வந்து நம்ம வந்து ரீச் ஆகிடுவோம். அங்கேருந்து மெட்ரோ எடுத்து நம்ம வந்து இந்த ஜேர்னியை வந்து கண்டினியூ பண்ண போகிறோம்.
ஸ்டேஷனுக்கு வெளியில் வந்துட்டு இப்போ நம்ம KFC அப்படி இல்லைன்னா ஏதோ ஒரு கெஃபேல வந்து சாப்பிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஏன்னா ரொம்ப பசிக்குது, காலையில் குடித்த காஃபி பத்தாததுனால. அதனால் நம்மளோட வெளியில் எங்கன்னா எதனா ஒரு ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம நெக்ஸ்ட் மெட்ரோ ஸ்டேஷன் போவோம். பாரிஸில் வந்து ஆக்சுவலாக வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பேக்கிங் ஐட்டம்ஸ்லாம் வந்து ரொம்ப ஃபேமஸ். ஸோ நம்ம இங்கே வந்து என்ன ட்ரை பண்ண போகிறோம் அப்படின்னா மார்னிங் ஒரு க்ராய்சன், அதுக்கப்புறம் வந்து ஒரு ஹாட் சாக்லேட், எல்லா பிரெட் அண்ட் ஜாம். ஸோ இதுதான் வந்து நம்ம இன்னைக்கு வந்து ட்ரை பண்ணலாம்னு இருக்கோம். வந்து நான் வந்து இங்கே வந்து ஃபர்ஸ்ட் குடிக்கிற ஹாட் சாக்லேட், பட் ரொம்ப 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 நல்லா இருக்கு. அண்ட் க்ராய்சன் நான் எடுக்கணும்னு நினைச்சேன், இருங்க நான் அகைன் ஆர்டர் பண்ணியிருக்கேன். அது வந்து பயங்கர சாஃப்ட், அவ்வளோ சாஃப்டா நான் சாப்பிட்டதே இல்லை, அந்த அளவுக்கு ரொம்ப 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 ஒரு சாஃப்டான ஒரு க்ராய்சன்ட்டு. அண்ட் ரொம்ப நல்லா இருக்கு இந்த ஃப்ரெஞ்ச் பிரேக்ஃபாஸ்ட், ஒரு பேக்கிங் ஐட்டம். நம்ம மார்னிங்கே பயங்கர சுகர் வந்து இவங்க சாப்பிட்றாங்களோ அப்படின்ட்டு எனக்கு ஃபீல் ஆகுது. ஒரு சாக்லேட் க்ராய்சன்ட், ஹாட் சாக்லேட்டு, அதுக்கப்புறம் ஜூஸ், இந்த மாதிரி மார்னிங் சாப்பிட்றது வந்து எப்படின்னு தெரியல. பட் ஃபர்ஸ்ட் டேனால நல்லா இருக்கு. போக போக இது வந்து பிடிக்குமா இல்லை எப்படி இருக்கும்னு தான் தெரியல. இந்த க்ராய்சன் தான், இது வந்து பிளைன் க்ராய்சன். உங்களுக்கு தொடும் போதே தெரியும் இது எவ்வளோ சாஃப்டா இருக்கு அப்படின்ட்டு. நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு அண்ட் இப்போ மெட்ரோல போகிறதுக்காக மெட்ரோ லைன்ல வந்து போயிட்டே இருக்கோம். வந்து நாவிகோ கார்டுன்னு இருக்கும். இப்போ நம்ம நிறைய டிராவல் பண்றோம் அப்படின்னா அது அப்போ வந்து இந்த கார்டு நீங்க வாங்கினா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இருங்க, இப்போ இங்கிலீஷ்ல பிளேஸ் your Navigo pass இருக்கா, இங்க நம்ம கார்டு உள்ள வச்சான்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இதுல வந்து ரீசார்ஜ் பண்ணி வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். பட் இப்போ நம்ம வந்து ஒரு சிங்கிள் ஜேர்னி போறதுனால நம்ம ஒரு சிங்கிள் டே டிக்கெட் மட்டும், டே டிக்கெட் வேணா, டே டிக்கெட்டே வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். ஒன் ஜேர்னி போற டிக்கெட் வந்து வாங்கினா ஒரு 2.50 ஹீரோஸ் தான் ஆகும். ஸோ நம்ம இப்போ வந்து அதை வந்து வாங்கிக்கலாம். மெட்ரோல நம்மளோட ஃபர்ஸ்ட் ஸ்டாப்புக்கு வந்துட்டோம். ஆக்சுவலா மெட்ரோ பயங்கர கூட்டம், நான் எக்ஸ்பெக்ட் பண்ணாத லெவலுக்கு கூட்டமாக இருந்ததுனால என்னால் மெட்ரோல வீடியோ எடுக்க முடியல. ரிட்டன் போகும்போது கூட்டம் இல்லைன்னா நான் உங்களுக்காக மெட்ரோல வீடியோ எடுக்கிறேன். ஸோ இங்க இருந்து நம்ம ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சர்ச் தான் விசிட் பண்ண போறோம். ஸோ இப்போ அதுக்கு வந்து ஒரு நியர்லி ஒரு 8 to 10 minutes walk பண்ணணும். வாக் பண்ணால் நம்ம வந்து சர்ச் வந்து ரீச் பண்ணலாம். சர்ச் வந்து ஆக்சுவலாக வந்து கூட்டமாக இருக்கிற டேல வந்து உள்ள அலோவ் பண்ணுவாங்க, ஃப்ரீயாக போய் விசிட் பண்ணலாம். பட் கூட்டம் இல்லை, சீசன் இல்லாத டைம்ல வந்து அந்த சர்ச்சுக்கு வந்து பே பண்ணணும். அப்படி இல்லைன்னா சம்டைம்ஸ் உள்ள வந்து அலோவும் பண்ண மாட்டாங்க. நம்ம போனாதான் தெரியும் அந்த எப்படி இருக்கும் அப்படின்ட்டு.
வந்து ஒரு ஃபர்ஸ்ட் பார்ட் ஆஃப் இந்த சிட்டி அப்படின்ட்டு வந்து என்ன சொல்வேன்னா, இங்கே இருக்கிற ஒரு வாஷ்ரூம்ஸை வந்து கூட நம்மளால் ஃப்ரீயாக யூஸ் பண்ண முடியாது. நீங்கள் வந்து யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு கடைக்கு போய் ஏதோ ஒன்று ஆர்டர் பண்ணி கண்டிப்பாக சாப்பிட்டா தான் வந்து உங்களால் வந்து அதை ஃப்ரீயாக யூஸ் பண்ண முடியும். வீடியோவில் வந்து ஆல்ரெடி வந்து உங்ககிட்ட சொல்லியிருப்பேன், நான் வந்து
சாப்பிட்டோம். க்ரோசன் சாப்பிட்டுட்டு மெட்ரோ ஏறிட்டு நம்ம மெயின் சென்ட்ரலுக்கு வந்துட்டோம். பட் என்னன்னா எனக்கு ரொம்ப வாஷ்ரூம் யூஸ் பண்ணணுன்ற ஒரு ரீசனுக்காக வந்து திருப்பி நம்ம இன்னொரு கடைக்கு வந்து உட்காந்து எங்கே இதை குடிக்கணுன்ற ஒரு கட்டாயத்தின் பேரில் வந்து இருக்கிறதுனால வேறு வழியே இல்லைன்ற ஆப்ஷனில் சரி ஓகே ஒரு ட்ரிங்க்ஸ் குடிக்கலாம் அப்படின்ட்டு இங்கே வந்திருக்கேன். இப்போ இங்கேருந்து நான் நெக்ஸ்ட் டெஸ்டினேஷன் போகணும். சம்டைம்ஸ் வந்து இதுவே ஒரு மாதிரி கடுப்பாக இருக்குது, என்னடா இது வெளியில் போனால் ஏதோ நைய நைய நையன்றாங்க அப்படின்ற மாதிரி அதுவே வந்து ஒரு கடுப்பு க்ரியேட் பண்ணுது. இந்த ஸ்ட்ரீட்டில் நீங்கள் அழகழகாக நிறைய கஃபேலாம் பார்க்கலாம். நீங்கள் எல்லா இடத்துலையும் காமனாக பார்க்கறது மோனாலிசா பெயிண்டிங் வந்து பார்க்கலாம். ஏன்னா அந்த பெயிண்டிங் வந்து இங்கே இருக்கிற மியூசியமில் தான் வந்து இருக்கு. அந்த பெயிண்டிங் அண்ட் ஐஃபில் டவரோட மேக்னெட் தான் வந்து நிறைய விற்கிறாங்க இங்கே இருக்கிற பேக்ல. இங்கேருந்து எதனா வாங்கிட்டு போகணும்னு நினைக்கிறவங்களாம் வந்து அந்த மாதிரி பெயிண்டிங்ஸ் அந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் தான் நிறைய வாங்குறாங்க. பார்க்க ரொம்ப அப்படியே அழகா கலர்ஃபுல்லாக இருக்குல்ல. அங்கே ஃபுல்லாகவே வந்து நிறைய கெஃபே ரெஸ்டாரண்ட்ஸ் எல்லாமே இருக்கு. ஆனால் வயிறு ரொம்ப ஃபுல்லாக இருக்கிறதுனால வந்து எதுவுமே ட்ரை பண்ண முடியல. பட் ரொம்ப ஒரு மாதிரி க்யூட்டாக குட்டியாக அழகா இருக்கு. அண்ட் யா நம்ம வந்து போயிட்டே இருக்கோம். ஆக்சுவலாக இந்த இடம் வந்து எதுக்கு ஃபேமஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு லைக் ஃபுட் ஸ்ட்ரீட் மாதிரி தான். ஸோ ஃபுட் ஸ்ட்ரீட்லயே கிராஸ் பண்ணிட்டு நம்ம சாப்பிட்டுக்கிட்டே போனால் சர்ச் வரும். அந்த சர்ச் நேம் வந்து நாட்ரி டேம் சம்திங் ஏதோ, எனக்கு வந்து அதை தப்பாக ப்ரொனவுன்ஸ் பண்ணிட போறேன்னு ஒரு பயத்திலேயே வந்து நான் சர்ச்சை வந்து ப்ரொனவுன்ஸ் பண்ணாமலே சர்ச்சு நம்ம சர்ச் போகிறோம் சர்ச் போகிறோம்னு சொல்லிட்டு இருக்கேன். ஃபைனலி நம்மளோட ஃபர்ஸ்ட் டெஸ்டினேஷன் வந்து நம்ம ரீச் ஆயிட்டோம். இதுதான் வந்து நம்ம போக போகிற அந்த சர்ச். உள்ள வந்து அலோவ் பண்ணுவாங்களா இல்லையான்னு தெரியல. பட் ரொம்ப ரொம்ப ஒரு அழகா ரொம்ப டீட்டெயிலிங்கா இருக்கு. நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி வேணா காட்டுறேன். அங்க பாத்தீங்களா, எனக்கு இவங்கெல்லாம் யாரும் கரெக்டா தெரியல. பட் பயங்கர அழகா பயங்கர டீட்டெயிலிங்கா நல்லா ஒர்க் பண்ணிருக்காங்க. உள்ள வந்து போறாங்க. நானும் உள்ள போய் ட்ரை பண்ணி பாக்குறேன். உள்ள போனா நம்ம உள்ளேயும் போய் வீடியோ எடுக்கலாம். பயங்கர கூட்டம். ஆக்சுவலா இந்த இடத்துல கூட்டம் ரொம்ப அதிகமா இருந்தாதான் வந்து உள்ள வந்து அலோவ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் வந்து குரோம் பண்ண வரைக்கும் எனக்கு தெரிஞ்சது. அதே மாதிரி இங்க பயங்கர கூட்டமா தான் இருக்கு. ஸோ உள்ள அலோவ் பண்ணா நம்மளும் உள்ள போயிட்டா எப்படி இருக்கு ஆர்கிடெக்சர்லாம் அப்படின்ட்டு போய் பார்ப்போம். The best view. ஐயோ, நான் இது வரைக்கும் நிறைய சர்ச் போயிருக்கேன். பட் ரொம்ப அழகா இருக்கு இந்த சர்ச் பார்க்கவே. அந்த லைட்ஸா இருந்தாலும் சரி, பின்னாடி இருக்கிற அந்த டிசைன்ஸ், இன்டீரியர் ரொம்ப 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 அழகா இருக்கு. ஓ my God, worth. ரொம்ப பெரிய லைன்ல நின்று கஷ்டப்பட்டு வந்ததுக்கு பயங்கர வேர்த்தான பிளேஸ் இது.
பண்ணீங்கன்னா அவ்வளோ அழகு. அந்த லைட் வந்து நீங்கள் நோட் பண்ணீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. பட் அது எதுவுமே கேண்டில் கிடையாது. நான் ஃபஸ்ட்டு வரும்போது உள்ளே வரும்போது என்ன நினச்சேன், அது எல்லாமே கேண்டில் அப்படின்னு நினச்சேன். பட் ரொம்ப க்யூட்டாக லைட்டை வந்து அழகாக செட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இதை சுற்றி நம்ம எப்பவுமே சர்ச் போனால் கேண்டில் ஏற்றோம்ல, அந்த மாதிரி நிறைய இடத்துல கேண்டில் இல்லாமல் அதுவும் வந்து லைட்டாக செட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. அண்ட் இந்த சர்ச் வந்து எப்படின்னா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கூட்டமாக இருந்தால் மட்டும்தான் உங்களால் உள்ளே வர முடியும். அப்படி இல்லைன்னா ப்ரே பண்ணுறது ப்ரேயர்ஸ் மட்டும்தான் அலௌட். ஆனால் இப்போ இது வந்து நிறைய சீசன்னால Paris நிறைய இப்போ விசிட் பண்ணுறதுனால இது வந்து இப்போ டூரிஸ்ட்டுக்கும் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் இப்போ பாரிஸ்க்கு வரீங்கன்னா வந்து மறக்காம இந்த பிளேஸை வந்து கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்க. ஒர்த் விசிட் பண்ணுறதுக்கு. ஆக்சுவலாக இங்கே எல்லா இடத்துலையும் விண்டோஸ் பெயிண்டிங்காக இருந்தாலும் கிளாஸ் பெயிண்டிங்காக இருந்தாலும் பின்னாடி ஒவ்வொரு வால்லையும் பெயிண்டிங் இருக்குது. அந்த எல்லா பெயிண்டிங்குமே ரொம்ப யூனிக்காக இருக்குது. இங்கே வந்து ஒவ்வொரு சைடும் பார்த்தா ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பெயிண்டிங் வந்து அழகாக கொடுத்துருக்காங்க. அந்த ஒவ்வொரு வால் கிளாஸ்க்கு பக்கத்துலேயும் பின்னாடி ஒரு பெரிய விண்டோ வந்து நீங்கள் இங்கே பார்க்கலாம். அது மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனில் கரெக்டாக தெரியல, ஜீசஸ் வந்து அவங்க அம்மாவை வந்து கையில் வச்சுட்டு இருக்க மாதிரி ஒரு சீலிங்கில் அழகாக கொடுத்துருக்காங்க. The best view அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிளேஸ் வந்து சொல்லலாம். ஏன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேலே டெரஸ் நல்லா தெரியுது, அங்கே வந்து ஆக்சஸ் கிடையாது. பட் ஸ்டில் இந்த இடம் ரொம்ப சூப்பராக இருக்குது. உள்ள இன்னும் நிறைய எல்லாமே பெயிண்டிங் தான், பெயிண்டிங் பெயிண்டிங். பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல் ஆஃப் பெயிண்டிங் தான் வந்து இந்த சர்ச் மாதிரிலாம் இருக்கு. சர்ச்சில் மட்டும் பெயிண்டிங் இல்லை. 1 மினிட் நான் காட்டுறேன் உங்களுக்கு. கிளார் அடிக்குது. அண்ட் சர்ச்சில் மட்டும் கிடையாது, நீங்கள் பாரிஸில் எங்கே போனாலுமே வந்து பெயிண்டிங் தான். ஃபார் எக்ஸாம்பிள்
ஆல்ரெடி வந்து சொல்லியிருப்போம் மோனாலிசா பெயிண்டிங் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி நீங்கள் எங்கே பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு இந்த மாதிரி க்யூட்டாக நிறைய பெயிண்டிங்ஸ் வந்து நீங்கள் வந்து பார்க்க முடியும்.
ஒரு டொனேஷன் பாக்ஸ். அந்த பாக்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நன்றின்னு இருக்கு. அதை பார்த்தோன்னே நான் அந்த சைட் வந்துட்டேன். எனக்கு பார்க்க பின்னு மாதிரி இல்லை ஏதோ ஒரு மாதிரி இருக்குல்ல, பட் அது வந்து ஓப்பன் பண்ணால் அது வந்து ஒரு ஷாப்பு. அதையே நான் வந்து இங்கே பார்த்தா கண்டுபிடிச்சேன். இவங்களும் வந்து அதை தான் ஓப்பன் பண்ணி வச்சிருக்காங்க. பட் அது ஓப்பன் பண்ணா ஒரு குட்டி குட்டி ஷாப் மாதிரி இருக்கு.
ரொம்ப நாளாக இந்த மாதிரி அவுட்டோர் செட்டப்பில் வந்து நம்ம லோக்கல் ஃபுட்டு சாப்பிடணும் அவங்களோடது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக ஆசை. அண்ட் அதை நான் இன்னைக்கு சாப்பிட்றேன் அப்படின்னு நினைக்கும் போதே எனக்கு உள்ள ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. அது என்னன்னா கொஞ்சம் இது சால்ட்டியாக இருக்கு. மேபி இவங்க அந்த மாதிரி தான் சாப்பிடுவாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. பட் ரொம்ப கொஞ்சம் சால்ட்டியாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது. பட் ஒரு மீல் வந்து உங்களுக்கு அரௌண்ட் ஒரு 11 யூரோஸ் வரும். பயங்கர ஒர்த். அதை நான் கண்டிப்பாக வேஸ்ட் பண்ணிடுவேன்னு தோணுதா. ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்கு டேஸ்ட்டு. நல்ல ஒரு லஞ்சை வந்து முடிச்சுட்டு நம்ம ஒரு பேலஸை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம்.